ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது போல் வேஸ்ட்டாக இருக்கிற பாண்ட்ஸ் பாக்ஸ், அதுக்கப்புறமா ஐலைனர் பாட்டில், நெயில் பாலிஷ் பாட்டிலை தான் வந்து ரியூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாண்ட்ஸ் பாக்ஸை வந்து ரியூஸ் பண்ணிடலாமா? அதுக்காக அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த பாண்ட்ஸ் க்ரீமெல்லாம் வந்து நல்லாவே வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு வேஸ்ட்டாக இருக்கிற டிஷ்யூலாம் வந்து கிளாத் யூஸ் பண்ணி நல்லாவே வந்து தொடச்சிடலாம். அடுத்தது அதுக்கு மேலே அப்புறமா கீழே உள்ள அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு சிம்பிளாக வந்து ஒரு டிசைன் மட்டும்தான் பண்ணி நான் ரீயூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பிங்க் கலரில் வந்து ஒரு பெயிண்ட் மட்டும் அடித்து விட்டுறேன். இதே போலவே அந்த கீழே இருக்கிற அந்த மூடிக்குமே வந்து ஒரு லேஸ் க்ரீன் கலரில் வந்து பெயிண்ட் வந்து அடிச்சுக்கிறேன். ஃபுல்லுமே அடித்ததுக்கப்புறமே நல்லாவே வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு ரெட் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வந்து ஹார்ட் இன் ஷேப்பில் வந்து டாட் வந்து வச்சு விட்டுறேன்.
அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து இது போல் இயரிங்ஸ் வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து செயின் அப்புறமா ரிங்ஸ் கூட வந்து போட்டு வச்சிடலாம்.
இதே போல் வந்து போட்டு வைக்கிறப்ப தொலைஞ்சி போகாமலும் இருக்கும். அதே சமயத்தில் எடுத்து வந்து யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து செகண்ட் ஐடியாக்காக வந்து இதே போல் வேஸ்ட்டாக இருக்கிற தீந்து போன லிப்ஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அது கீழே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லேஸ் வந்து வயலட் கலர் வந்து அடித்து பார்த்தேன். அது கொஞ்சம் பிரைட்டாக இல்லைன்னு எல்லோ கலரும் அதுக்கப்புறம் க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் இருந்தது. அதை வந்து அடிச்சுட்டு மேலே வந்து பிங்க் கலர் வந்து பெயிண்ட் வந்து அடிச்சுட்டேன். அடுத்ததாக வந்து வேஸ்ட் பேங்கிளில் வந்து இதை போல் கம்பி இருந்தது. அதை வந்து மூணாக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து அடிச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து குட்டி குட்டியாக வந்து கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில் ஹார்ட் இன் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அப்புறமா க்ரீன் கலர் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு லீவ் ஷேப்பில் கட் பண்ணி இதே போல் இந்த கம்பிக்கு மேலே இது போல் வச்சு வந்து ஒட்டிட்டேன். இப்போ அந்த மூணுத்தையுமே வந்து இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா டிசைனுக்காக வந்து ப்ளெயினாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் மேலேயும் அதுக்கப்புறம் சென்டர்லேயும் இதே போல் ப்ளூ கலர் அதுக்கப்புறமா க்ரீன் கலர் வந்து ஸ்டோன் யூஸ் பண்ணி வந்து ஒட்டி விட்டுட்டேன்.
அவ்வளோதான். வந்து ஒரு சிம்பிளான வந்து ஒரு ஷோ பீஸ் வந்து பண்ணிடலாம். அடுத்ததாக பாண்ட்ஸ் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க மாதிரி இருந்தது.
அதுலேயுமே இந்த பாண்ட்ஸ் க்ரீம் வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி நல்லா தொடச்சதுக்கு அப்புறமா ஒரு சேஃப்டி பின் எடுத்துகிட்டு அந்த மூடியில் வந்து குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அடுத்ததாக அந்த பாக்ஸில் வந்து இதே போல் வந்து க்ரீன் கலர் வந்து கலர் பேப்பர் ஒட்டினதுக்கப்புறம் அதில் வந்து சால்ட்டு இல்லைனா வந்து பெப்பர்னு வந்து எழுதிட்டு இதை வந்து ஒரு பெப்பர் ஷேக்கர் இல்லைனா வந்து சால்ட்டு ஷேக்கராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக வந்து ஃபோர்த் ஐடியா வந்து பார்க்கலாமா? இதுக்காக வந்து ஐலைனர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஐலைனர் ஃபுல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக ஒரு இயர்பட்ஸ் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே வந்து இது போல் வந்து குட்டி குட்டியான வந்து கோல்டன் பீட்ஸ் அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டேன். கடைசியாக வந்து ஒயிட் கலர் அதுக்கப்புறமா பிளாக் கலர் வந்து பீட்ஸ் அதுக்கப்புறமா ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு ஒரு கீ செயின் ஹூக் யூஸ் பண்ணி இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான் வந்து ஒரு சிம்பிளான வந்து கீச்சன் வந்து பண்ணிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்த ஐடியா வந்து பார்க்கலாமா? ஃபிஃப்த் ஐடியாக்காக வந்து நெயில் பாலிஷ் பாட்டில் தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பிளாக் கலரில் இருக்கிறதுனால வந்து இதுக்கு மேலே வந்து பெயிண்ட் வந்து எதுவுமே அடிக்கலை. அந்த லெட்டர்ஸ்லாம் எழுதியிருக்க சைடை வந்து பேக் சைடில் வச்சுட்டு இதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இது போல் வந்து குட்டி குட்டியான வந்து ஸ்டோன்ஸ்லாம் யூஸ் பண்ணி வந்து டிசைன் வந்து பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து என்னுடைய வேஸ்ட்டு பழைய பேங்கிளில் வந்து இருந்தது, அதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஃபுல்லுமே வந்து ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணி வந்து ஒட்டினதுக்கப்புறமா இது போல் பேப்பர் யூஸ் பண்ணி செஞ்ச ஃப்ளவர்ஸ் வந்து போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோதான் வந்து ஒரு ஈஸியான மினி ஃப்ளவர் வாஷ் வந்து பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து சிக்ஸ்த் ஐடியா வந்து பார்க்கலாமா? ஸோ லாஸ்ட் ஐடியாவுக்கு வந்து இந்த ஐலைனர் பாட்டிலில் அந்த மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ரஷ்ஷை மட்டும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்ததாக அந்த மூடியில் உள்ள அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அடுத்ததாக ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணி இதை ரெண்டுத்தையுமே வந்து ஜாயின் பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேன். இதை வந்து பிளாக் கலரில் அப்படியே கூட விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா வந்து இதுக்கு மேலே வந்து பெயிண்ட் இல்லைன்னா வந்து கலர் பேப்பர் யூஸ் பண்ணி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதுக்கு மேலே வந்து பெயிண்ட் யூஸ் பண்ணி வந்து பெயிண்ட் பண்ணதுக்கப்புறமா இது நல்லா வந்து காய்ச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்டோன் வந்து எடுத்திருக்கேன். அந்த ஸ்டோனை இதுக்கு மேலே இதை போல் வச்சு ஒட்டினதுக்கப்புறமா இதே போல் குட்டி குட்டியாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஸ்டோனை லைனாக வந்து ஒட்டினதுக்கப்புறமா ஒயிட் கலர் பீச்சை இது போல் சென்டராக வந்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக இதுக்குள்ளே வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் செடி வந்து போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த 6 ஐடியாஸில் வந்து உங்களுக்கு எந்த ஐடியா வந்து பிடிச்சிருந்துச்சின்னு வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கிராஃப்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.